விற்கிறவனை தரமானதாக விற்கிறானா அவங்ககிட்ட நம்ம என்ஷூர் பண்ணலாமே தவிர நம்ம பொதுமக்கள்கிட்ட அதை போய் கேட்க முடியாது.
ஆ, அதுதான். ம்.
யார் விற்கிறாங்களோ அவங்க அந்த ஐஎஸ்ஐ ஸ்டாண்டர்டோடு விற்கிறாங்களா, ஸ்டாண்டர்ட் இல்லாமல் விற்கிறாங்களான்றத நம்ம இது பண்ணிக்கலாம்.
ஏன் சார்?
சார், புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் கடல் சுற்றுலா பயணிகள் நம்ம முன்னெச்சரிக்கையா சொன்னா, அவங்களுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணா அவங்களும் ஒரு ப்ரிகாஷனா இருப்பாங்க. நம்ம சுற்றுலா பயணிகள் பொதுமக்களும் ஒரு
அதாவது ஒரு ஒரு விஷயத்த பொத்தாம் பொதுவாக பேசுறதுன்றது வேறு, ப்ராக்டிக்கலாக இருக்கிறதுன்றது வேறு. இப்போ எத்தனையோ அனௌன்ஸ்மெண்ட்டு கொடுக்குறோம், அந்த அனௌன்ஸ்மெண்ட்டெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுறோமா? இப்போ பிலிப்பே கேட்குறாரு, அதை மீறினா என்னன்னு தான் கேட்குறாரு. அதை மீறத்துக்கு தான் வழி கேட்குறாரு தவிர அந்த சட்டத்துக்குள்ளே நம்ம இருந்து அதில் எப்படி நம்ம பயன் கட்டாத இருக்கிறதுன்றதுக்கு அவர் அந்த முடிவுக்கு வரல. சரி, நம்ம மீறுவோம், மீறினா என்ன அப்படின்னு தான் கேட்குறாங்க. அதே மாதிரி தான் எல்லா அனௌன்ஸ்மெண்ட்டுக்குமே ஒரு சில நேரத்தில் நம்ம பன்னெண்டு மணி பன்னெண்டரை மணிக்குள்ளே போகணும் அப்படின்னு ஒரு டைம் வச்சோம்னா அந்த பன்னெண்டு மணிக்குள்ளே எல்லாரும் கலைஞ்சிடணும். பன்னெண்டு மணிலேருந்து பன்னெண்டரை மணி அரை மணி நேரம் உங்க கொண்டாட்டத்தை நீங்கள் பண்ணுங்க.
எலெக்ஷன்
நீங்கள் பத்து மணிலேருந்து எல்லாம் வராங்க, பொழுதுலேருந்து வராங்க, அவர் கொண்டாடுறது பன்னெண்டு பன்னெண்டரை வரைக்கும் கொண்டாடுறாங்க, நீங்கள் என்ஜாய் பண்ணுங்க.
எலெக்ஷன் டியூட்டி
அப்போ பன்னெண்டரை மணிக்கு கலையினா அதே டைமில் பன்னெண்டு மணிக்கு எல்லாம் போகணும்ல. யார் போகலையோ அவங்கள தான் போக சொல்கிறோம்.
சார், அதே மாதிரி இந்த எத்தனை பேர் குறிப்பிட்ட
கிட்டத்தட்ட ஏழு எட்டு செக்டார் மாதிரி வச்சுருக்கோம், ஏழு செக்டார் மாதிரி வச்சுருக்கிறோம்.
அதான் வச்சிருக்கோம். ஆனால் அதையும் மீறி கூட்டங்கள் வருது. ம்.
அதாவது கிட்டத்தட்ட இப்போ நிறைய செக்டார்ஸ் வச்சுருக்குறோம். பட் கூட்டம் அளவுக்கு மீறி வரும்போது நீங்கள் அவங்கள வராதன்னு தடுத்து அங்கே நிறுத்த முடியாது, யாரையுமே கண்ட்ரோல் பண்ண முடியாது.
இல்லை, ஓவர் ஓவர் க்ரௌடு வரும்போது தான் அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது.
இல்லை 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 அதுக்கு தான் விரிவான அரேஞ்ச்மெண்ட்லாம் போட்டிருக்கோம். அந்த க்ரௌடு மேனேஜ்மெண்ட்டை தான் விரிவான அரேஞ்ச்மெண்ட்லாம் போட்டிருக்கிறோம். அதை அதையும் கன்சிடரேஷன் எடுத்துருக்குறோம். அதை பார்க்கலாம்.
எத்தனை பேர் எதிர்பார்க்குறீங்க சார் இந்த இதில்? எந்த எத்தனை பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறாங்க காவல்துறை தரப்புல இந்த பீச்சில் அன்னைக்கு நைட்?
கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறோம்.
நேரத்தை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா? Timing sir, liquor shop timing till one o'clock.
Because of டைமிங்கா சார் பேசலாம்.
ஆமாம், ஒன் ஓ கிளாக் வரைக்கும் ஸ்பெஷல் பர்மிஷன்.
இந்த எவ்வளோ அபராதம் விதிக்கிறீங்கன்னா, கூலி தொழிலாளிகள் பல பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு நீங்கள் ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் அபராதம் வச்சு அவங்களால கட்ட முடியாது. தினக்கூலிகள் இருக்காங்க. இது இல்லை சார், சில சில சூழ்நிலை அவங்கள போட முடியாது.
அது ஏன் நீங்கள் மீறணும்னு நினைக்கிறீங்க? இல்லை இல்லை தயவுசெய்து அதை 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 ஏன் அந்த சட்டத்தை இல்லை சட்டத்தை மீறினா தானே அதெல்லாம்.
அபராதம் இல்லை சார், அபராதம் அதிக அளவில் கொடுக்கணும்.
இல்லை இல்லை அதாவது ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கணும். நீங்கள் சட்டத்தை மீறினா தான் அதெல்லாம். சட்டத்தை மீறணும்னா அதெல்லாம் கிடையாது.
இல்லை பா பாண்டி
சட்டத்தை சட்டத்துக்கு உட்பட்டு நடக்கணுன்றது தான் சுப்ரீம் கோர்ட்டுடைய கண்டிஷன். அதெல்லாம் சட்டத்துக்கு உட்பட்டு நடங்க.
அண்ணா பாண்டிச்சேரியில்
சட்டத்துக்கு உட்பட்டு நடத்தினா அந்த ஆயிரம் ரூபா கட்ட தேவையில்லையா? கட்டணும்.
சார், அதான் சார், அபராதத்தை கொஞ்சம்.
அண்ணா பாண்டிச்சேரியில் பாண்டிச்சேரியில் பத்து கிலோ
கிலோமீட்டருக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இரநூறு பேர் நம்ம சா நம்முடைய விபத்துனால மரணம் அடைகிறாங்க. அப்போது இந்தியாவிலே பாண்டிச்சேரியில் தான் அதிக விபத்து மரணங்கள் ஏற்படுகிறதா ஒரு தகவல் சொல்கிறாங்க. அப்படின்னும் பொழுது இதெல்லாம் அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. அதனால் இப்போ அது பத்து கிலோமீட்டரோ அஞ்சு கிலோமீட்டருன்றது மேண்டேட்ரி இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டரே வந்து போன வாரம் வந்து அடிபட்டு இறந்து போயிருக்காரு.
புது புதுச்சேரி நகரப்பகுதியில் அதிக அளவில் இல்லை அண்ணா புதுச்சேரி நகரப்பகுதியில் அதிக அளவு
முதலமைச்சருடைய தனி செயலாளரே இறந்து விட்டார். இப்படி பல விஷயங்கள் நடந்திருக்கு, பழைய உதாரணங்கள் இருக்கு. கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டருக்குள்ளே எவ்வளோ வேகம் போயிட முடியும்?
அது அதுக்கு விதிக்கலாம்ல அப்படின்னு.
இப்போ சுப்ரீம் கோர்ட்டுடைய உத்தரவு மதிக்க வேண்டிய கட்டாயம் இருக்குன்னு சொல்கிறேன். அப்புறம் அதுக்கு மட்டும் ஏன் அவசரம் காட்டுறீங்கன்னு சொன்னால் அதில் எந்த அர்த்தமாக இருக்குது எனக்கு புரியல.
இத்தனை இடை இத்தனை இடைக்காலம் காட்டலையே சார். நம்ம தளர்வுகள் இல்லை, இவ்வளோ நாள் தளர்வுகளாக இருந்தோம்ல, இவ்வளோ நாள் தளர்வுகள் கொடுத்தோம். இப்போ திடீர்னு நம்ம
தளர்வுகள் கொடுக்க கொடுக்க திரும்ப திரும்ப சுப்ரீம் கோர்ட்டு நம்ம மேலே வந்து திரும்ப திரும்ப அதை கேட்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது வா குறிப்பிட்டு.
புதுச்சேரியை குறிப்பிட்டு
இதனால தான் இதை வந்து நம்ம வந்து இது பண்ண அமல்படுத்த வேண்டிய கட்டாயத்துக்குள்ள இருக்கிறோம். ரெண்டாவது, இப்போ இருக்கிற குண்டுங்குழியா ரோடு மழையினால குண்டுங்குழியாக இருக்குது, அதெல்லாம் இப்போ அரசாங்கம் சரி பண்ணிட்டு வருது. அது மாதிரி குண்டுங்குழி ரோட்டில் போகும்பொழுது நீங்கள் தவறி விழுந்துடக்கூடாது தான் ஹெல்மெட் போடுங்கன்னு சொல்கிறோம். பொறுத்த வரைக்கும் அதை என்ஷூர் பண்ணலாம் என்ஷூர் பண்ணலாம். அதை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது அதில் நடைமுறையில் என்னென்ன சிக்கல் வருது, அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்றதுக்கான இது வரும்.
இல்லை
வந்த நேரத்தில் அதை பற்றி எந்தெந்த நடவடிக்கை எடுக்க முடியுமோ அந்த நடவடிக்கை எடுக்கும்.
இல்லை, ஏதாவது கைட்.